மோடி அரசினுடைய உத்தரவை அதிரடியாக ரத்து செய்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். பிரதமர் மோடியை யாருமே விமர்சிக்க கூடாதா? பிரதமரை விமர்சிச்சா அது இந்தியாவுக்கே எப்படிங்க எதிர்த்து செயல்படுவதாகும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி அதிரடியான வாதங்களை முன்வைத்து ஒட்டுமொத்தமாக மோடி அரசினுடைய உத்தரவு, குறிப்பாக நம்முடைய எல் முருகன் அவர்கள் இணையமைச்சராக இருக்கும் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தினுடைய உத்தரவை ரத்து செய்திருக்கிறார். சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, அதுதான் மோடி அவர்களுக்கும் இன்னும் சொல்ல போனால் எல் முருகன், அண்ணாமலை ஆகியோருக்கு, டாக்டர் எல் முருகன் உள்ளிட்டோருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, இங்க கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருச்சு, இது ரத்து, இனிமே நீங்க இதை செய்யக்கூடாதுன்னு. அதுக்காக நீங்க என்ன பண்ணணும், இந்த கோர்ட்டு ஆர்டர் காப்பி கைக்கு வர வரைக்கும் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் இழுக்கலான்லாம் பார்க்காதீங்க. இப்ப சொல்லிட்டோம்னா உடனடியாக உத்தரவு ரத்து அப்படிங்கிறத நீங்க மேல தெரியப்படுத்தணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். என்ன நடந்தது? எல் முருகன் மற்றும் அண்ணாமலை ஆகிய இரண்டு பேர் இவங்களுடைய விஷயம் எப்படி இன்றைக்கு கோர்ட்ல அடிபட்டு இருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பிரதமர் மோடியை விமர்சித்து கேலி சித்திரம் கார்ட்டூன் போட்டா அது எப்படி இந்திய இறையாண்மைக்கு எதிராகும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான கேள்விகளை மோடி அரசை நோக்கி கேட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் மோடி அவர்கள் கையிலையும் கால்லையும் சங்கிலி பிணைக்கப்பட்டதை போன்ற அந்த ஆனந்த விகடனுடைய கார்ட்டூன் ஞாபகம் இருக்கும். இந்த கார்ட்டூனுக்காக விகடன் இணையதளம் முடக்கியது. அதில் தான் இன்றைக்கு மோடி அரசுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தி ஒரு மிகப்பெரிய உத்தரவை பெற்றிருக்கிறது விகடன் குழுமம் மற்றும் இதர பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் குழுமங்கள் இணைந்து போட்ட வழக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்ப்போம். Madras High Court directs centre to lift ban on website of Tamil weekly Ananda Vikatan அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி ஒட்டுமொத்தமாக விகடன் இணையதளத்துக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல and asked the magazine to temporarily take down the page containing the cartoon. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ உடனடியாக அந்த கார்ட்டூன் அப்படிங்கிறது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா இல்லையா அப்படின்னு இன்னும் மத்திய அரசு தகவலே சொல்லலை. அவங்க என்னன்னா, எதனதன் அடிப்படையிலலாம் இதை நீங்கள் எதிர்க்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த சட்டப்பிரிவுன்னு ஒன்று கோட் பண்ணணும்ல, நீங்கள் சிம்பிளாக வந்துக்கிட்டு இது இந்தியாவுக்கு எதிரானது அப்படிங்கிறீங்க. எப்படிலாம் எதிரானது? அதாவது அரசு முடக்கக்கூடிய அளவுக்கு ஏற்கனவே இருக்க சட்டத்தில் எந்த செக்ஷன், இப்போ உதாரணத்துக்கு இந்த பிரிவு பாரதிய நியாய சங்கீத் சுரக்ஷா, இதுல செக்ஷன் 142க்கு எதிராக இருக்கு, 361க்கு எதிராக இருக்கு, இப்படி ஏதாச்சும் சொல்லணும். ஐடி சட்டம் இதுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லுங்க. எதையுமே சொல்லாம சொல்லிங்க அப்படின்னா இப்போ என்னன்னா அந்த தாவா அப்படியே இருக்கு. இப்போ அந்த கார்ட்டூன் அது சர்ச்சைக்குரியதா இந்தியாவுக்கு எதிரானதாங்கிறத ஓரம் வச்சுட்டு அவங்களுக்கு நீங்க ஆக்சஸை கொடுத்துடலாம். ஒரு கார்ட்டூன் வந்துச்சுன்னா சைட்டையே எப்படி முடக்குவீங்கிற வேற கேள்வி இருக்கு. இதனோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து மெயின் பெஞ்சுக்கு போட்டுருவோம், இதுக்கே தனியாக நீதிபதிகள் உட்கார்ந்து அது உண்டா இல்லையாங்கிறத விவாதிப்போம். நீங்கள் பிரச்சனையை பேசு பொருளாக்கிறதுக்கு கோர்ட்டுக்குள்ள விவாதம் நடக்கட்டும்.
அது தனி டிபேட். அந்த தாவாவை தனியாக வச்சுக்கோங்க, இந்த கேஸோட குழப்பிக்க வேண்டாம். அது வரைக்கும் நீங்கள் அந்த கார்ட்டூன் பிரச்சனைக்குரியதுன்னா அதில் ஒரு டெசிஷன் வர வரைக்கும் சர்ச்சைக்குரியதாக இருக்கக்கூடிய கார்ட்டூனை நீங்கள் இது தற்காலிகமாக நீக்குங்க அப்படின்னும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த கார்ட்டூன் ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் அடிப்படையில் அந்த கார்ட்டூனில் அப்படி என்னங்க பிரச்சனை அப்படின்னு நம்ம மத்திய அரசை நோக்கி தான் கேட்க வேண்டியிருக்கு. அது விமர்சனம். பிரதமர் மோடி அங்கே இருக்கும்போது செகண்ட் பேட்சில் கையிலையும் கால்லையும் விலங்க போட்டு ஏற்றுவாங்க அப்படின்னா அவர் பேசாமல் அமைதியாக இருந்தார். மோடிங்கிறவர் அங்கே இந்தியாவின் குறியீடு என்று சொன்னால் ஏற்றப்பட்டு அனுப்பப்பட்டவர்கள் இந்தியர்கள்னா மோடி அவர்களை நோக்கி ஏன் சார் நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்க தான் செய்வாங்க. இந்த விமர்சனம் கூட வச்சிருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனையா இருக்கா அப்படிங்கிறது இருக்கு. ஆக்சுவலாக இது விகடனு, அந்த விகடனுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்னுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்பேரிட்டிவ்லி நீங்கள் தமிழ்நாடு ஜனத்தொகையை பார்த்தா அது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆச்சா, அதை ஆன்லைனில் கட்டி சந்தாதாரர்களாக இருக்கிறவங்களுக்கு தான் விகடன் ப்ளஸ் போகும். அப்போ அவங்க மட்டுமே பார்த்தது அண்ணாமலை அவர்கள் எதை திசை திருப்ப அந்த கார்ட்டூனை காட்டி விகடனை முடக்கணும்னு எல்முருகன் அவர்களுக்கு உடனடியாக கடிதம் எழுதினார் என்கிற அரசியல் கேள்வி எழுகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் ஃபார்வர்ட் பண்ணதை உடனடியாக டாக்டர் எல் முருகன், மத்திய இணையமைச்சர், தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையினுடைய இணையமைச்சராக இருக்கக்கூடியவர், அவர் இமீடியட்டாக அதை எடுத்துட்டு ஃபார்வர்ட் பண்ணி அதில் என்ன அப்படின்னா முதல்ல தீர்ப்பு, முதல்ல சைட்டை பிளாக் பண்ண சொல்லி உத்தரவு, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட விளக்கம் கேட்டு வர சொல்லி நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ முதல்ல இங்கே விகடன்கிறது தமிழ்நாடு முழுக்க அந்த கார்ட்டூன் போய் சேரல, ஏன்னா அது மெயின் எடிஷனில் வரலை, பிரிண்ட்லேயும் வரலை, மெயின் இதுலேயும் வரலை அப்படிங்கிறது தனி டிபேட்டு. ஸோ இப்போ இதை கொண்டு போய் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்த பெருமை அண்ணாமலை அவர்களுக்கும் டாக்டர் எல் முருகன் அவர்களையும் சேரும். ஸோ இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கோர்ட்டில் என்ன விவாதங்கள் நடக்குதுன்னு பார்ப்போம். விகடன் குழுமம் சார்பில் மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் அவர்கள் ஆஜராகியிருக்காங்க. மத்திய அரசின் சார்பில், மோடி அரசின் சார்பில் அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு ARL Sundaresan அவர்களே ஆஜராகி வாதாடி இருக்காங்க. இங்க மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன் அவர்கள் விகடன் சார்பில் வச்சது அப்படிங்கிறது, இந்த கார்ட்டூன் எந்த வகையிலும் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் அதனுடைய அந்த உறுதித்தன்மைக்கும் எதிரானதாக இல்லை, இந்தியாவுடைய சாவரனிட்டியவோ இன்டெகிரிட்டியவோ அது ஒரு வகையிலும் அஃபெக்ட் பண்ணலை, அல்லது இந்த நாடு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவை அது எந்த வகையிலும் பாதிக்கலை. அதாவது ரொம்ப சிம்பிளாக கேட்டோம் அப்படின்னா, அவங்க கையில் விலகு மாட்டி அனுப்புனது இந்தியாவினுடைய உறவை பாதிச்சிருச்சா என்ன? அது ஒரு விஷயமாவே பேசக்கூடாதுன்னு தானே பிரதமர் மோடி அவர்கள் அமைதியாக இருக்காரு. அப்போ அது குறித்து பேசுவது எப்படி பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ அவர் சொல்றார், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ஆர்டிகல் 19, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 19 கொடுத்திருக்கக்கூடிய உரிமையின்படி இது விமர்சனமாக கருத்து சுதந்திரத்திற்கு உட்பட்ட விமர்சனம் தான் அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாரு. அவர் கண்டெஸ்ட் பண்ணும் பொழுது பல இடங்கள்ல, அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிறது பேச்சுரிமை, கருத்து சுதந்திரம் என்பதற்கு சில ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறத பல வழக்குகளில் பேசியிருக்காங்க. ஆனால் அது இதில் அப்ளை ஆகாது என்பதையும் அவர் குறிப்பிட்டுட்டு, இந்த கார்ட்டூன் அந்த எந்த கேட்டகிரியிலும் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் அது எதுலையுமே வராது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். உச்சநீதிமன்றம் இதில் ரொம்ப முக்கியமானது, கம்ப்ளைனண்ட்டுக்கு எல்லா தகவல்களையும் முன்கூட்டியே தெரிவிக்காமல் அடிப்படையில் நீங்கள் முதல்ல தண்டனையை கொடுத்துட்டு அப்புறம் என்ன வழக்குன்னு சொல்லுவேங்கிறது இது இந்தியாவினுடைய நம்முடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய குற்றவியல் நடைமுறை சட்டமாகட்டும், தண்டனை சட்டங்களாகட்டும், நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது வந்து நம்முடைய ஊடக சுதந்திரம் என்கிற இடத்திலிருந்து மேகசின்ஸ் இந்த மாதிரியான கார்ட்டூன்ஸை போட தான் செய்வாங்க பொலிட்டிக்கல் லீடர்ஸின் மீது. ஆனால் இது எல்லாத்துக்கும் இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்தமாக மீடியாவை க்ரஷ் பண்ணக்கூடியதாகும் என்கிற ரீதியிலான வாதங்களை அவர் அடுக்கிறாரு மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயண் அவர்கள். அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் மத்திய அரசின் சார்பில் ஆஜரான திரு ARL Sundaresan அவர்கள் அவர் என்ன ஆர்கியூ பண்றாரு, இந்த கார்ட்டூன் வந்து மிகப்பெரிய பிரச்சனை, ஏற்றி அனுப்புறது பிரச்சனை இல்லை, அதை பற்றி கார்ட்டூன் போட்டது பிரச்சனை. அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவை ரொம்ப பெரிய அளவுக்கு இது பாதிக்கும் அப்படின்னு திரு ARL Sundaresan அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாரு. ஆர்டிகல் 19 உட்பிரிவு 2 அப்படிங்கிறது, அதே போல section 69A of information technology IT act இருக்கு இல்லையா, தகவல் தொழில்நுட்ப சட்டத்தினுடைய செக்ஷன் 69A அப்படிங்கிற இந்த ரெண்டு பிரிவுகளும் அடிப்படையில் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. அதை வந்து இது மீட் பண்ணுச்சா இல்லையா அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவுக்கு எதிராக, அதில் எதெல்லாம் விமர்சிக்க கூடாதுன்னா இந்தியாவினுடைய இறையாண்மை, அதனுடைய நிலைத்த உறுதியத்தன்மை, டிஃபென்ஸ் நம்முடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், friendly relations with foreign state or public order or preventing incitement to the commission of any cognizable offence related to above issues. இதில் மேலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றுக்கு முகாந்திரம் இருந்தாலே நாங்கள் செய்வோம், அதனால எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு திரு ARL Sundaresan அவர்கள், அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் பேசியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுதுதான் சுந்தரேசன் அவர் என்ன சொல்றாரு, இப்படி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா மெயின் பெட்டிஷனை நீங்கள் அலோவ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது என்னன்னா, நீங்கள் வந்து கார்ட்டூனு, அதாவது தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்போ அடிப்படையில் அவங்க போட்டது இருக்கு இல்லையா, அதுக்கே நீங்கள் தீர்ப்பு சொன்ன மாதிரி ஆயிரும். இது ஒரு தனி வழக்காக நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த நீக்கம் அப்படிங்கிறது சரியா தவறா, இமீடியட்டாக வெப்சைட்டை ரிமூவ் பண்ணணும், வெப்சைட்டை தடைக்கு நீக்கம் வேணும்னு போட்ட பெட்டிஷனு, அந்த கார்ட்டூன் அப்படிங்கிறது சரியா தப்பா, அது இந்தியாவுக்கு எதிரானதா, இறையாண்மையை பாதிக்கிறதா அப்படிங்கிறதுக்கு இது பதிலாக போயிடும் அப்படின்னு மத்திய அரசு வாதம் வைக்குது. இதை கேட்டுட்டு தான் ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அவர்கள் கோர்ட் என்ன சொல்றாங்க, வெப்சைட் வந்து பிளாக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, கார்ட்டூனுக்காக வெப்சைட்டை பிளாக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உடனடியாக நாங்கள் வேணா ஓகே அந்த மெயின் பெட்டிஷன் அது கருத்து சுதந்திரமா இல்லையாங்கிறத உட்காந்து கோர்ட்டு டிசைட் பண்ணட்டும், அது வரைக்கும் அவங்க வெப்சைட்டே நடத்தக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. எனவே அவங்களுக்கு நாங்கள் வேணால் இப்போதைக்கு அந்த கார்ட்டூனை ரிமூவ் பண்ண சொல்கிறோம், கோர்ட்டினுடைய உத்தரவுக்கு உட்பட்டு அதை சரின்னு நாங்கள் தீர்ப்பு கொடுத்தோம்னா திரும்ப அவங்க அந்த கார்ட்டூனை போடலாம், ஏன்னா அது கருத்து சுதந்திரம்னு அன்னைக்கு தீர்ப்பு வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டுட்டு 2 வாரங்கள் மத்திய அரசுக்கு நீங்கள் எப்போதாங்க மனு போடுவீங்க உங்கள் தரப்பை, இது எப்படியெல்லாம் அந்த கார்ட்டூன் மத்திய அரசை பாதிக்கிறது, மத்திய அரசினுடைய இறையாண்மையை, அவர்களுடைய அதிகாரத்தை, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் எங்களுக்கு விலக்கி கோர்ட்டுக்கு அஃபிடவிட் கொடுக்க வேண்டும், மத்திய அரசு தன்னுடைய பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
கேஸ் டைட்டில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 வாரங்களுக்குள் நீங்கள் பதில் அளிக்கணும். இன்னைக்கு பாட்டுக்கு சும்மா வருஷ கணக்கில் இழுத்துக்கிட்டு கொடுக்கவே மாட்டோன்னுட்டு அது வரைக்கும் விகடன்னு இப்போ சைட்டை ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஓகே. சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் இவ்வளவு பண்ணியிருக்கோம், போயிட்டோம், வந்துட்டோங்கிறதுனால இப்போ வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, சில கேசஸில் அந்த வேலையை பார்ப்பாங்க. என்னென்னா சிஸ்டம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து இவரை உடனடியாக விடுவிக்கணும், ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு பவர் சென்டர் எதிர்த்த ஒரு ஆளாக இருக்கலாம், ஜெயிலில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஜாமீன் வாங்கிடுவாங்க, போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகும். போலீஸ் தரப்பில் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, அவங்கள ரிலீஸ் பண்ணணும் ஜாமீனில் அப்படின்னா சில நேரங்களில் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடும், அல்லது அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அவங்க உள்ளே வச்சுருப்பாங்க. கேட்டால் எங்களுக்கு இன்னும் ஆர்டர் காப்பி கிடைக்கலைங்க அப்படின்னு ரொம்ப பழைய டெக்னிக் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ மத்திய அரசு யார், நம்முடைய டாக்டர் எல் முருகன் இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த அமைச்சகம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து விகடனை நீங்கள் அந்த சைட்டை ரிமூவ் பண்ணணும், பிளாக் பண்ணக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஏன்னா இப்போ ஆஃபீஸ் டெல்லியில் இருக்குது, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அந்த ஆர்டர் அங்கே போகணும். இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு இன்னும் கைக்கு வந்து சேரலைங்க, நாங்கள் இன்னும் மெயிலே ஓப்பன் பண்ணலங்க, எங்கள் சிஸ்டமில் ஏதோ இஷ்யூ ஆயிடுச்சு, நாங்கள் இன்னும் மெயில் ஓப்பன் பண்ண முடியல, ஆர்டர் காப்பி கைக்கே கிடைக்கலன்னு சொல்லிட்டு சைட்டை ரிமூவ் பண்ணாத வேலையை அந்த பழைய டெக்னிக்கை அவங்க பண்ணாலும் பண்ணுவாங்க. அதனால் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மோடி அரசினுடைய வழக்கறிஞர் அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு சுந்தரேசன் அவர்களிடம், ARL Sundaresan அவர்களிடம் சொன்னது, உடனடியாக நீங்கள் உங்களுடைய அரசுக்கு தகவல் தெரிவித்து அந்த தடையை நீக்க வேண்டும் என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது. 2 வாரத்தில் நீங்கள் அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணிக்கோங்க. அந்த கார்ட்டூன் தேச விரோதமா இல்லையா நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிங்கிறத அவங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, நீங்கள் இப்படி கண்டெஸ்ட் பண்ணுறீங்க, வாங்க விவாதிச்சுக்கலாம், கோர்ட்டுக்குள்ள அதுக்கான விஷயங்களை நீங்கள் பட்டியலோட வந்து சேர்ந்தீங்கன்னா நாங்கள் விசாரிக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு கோர்ட் ஒரு கூடுதலான விஷயத்தையும் சொல்லி அனுப்பி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது தொடர்பாக விகடன் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த நேரத்தில், ஏன்னா அவங்க தான் அதில் நேரடியாக பெட்டிஷனராக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். விகடன் பிளஸ்னுடைய அந்த கார்டை பார்க்குறோம். The caricature in the cover page of Vikatan Plus dated February 16, 2025, released on February 10, has been removed in compliance with the order of the Honorable Madras High Court dated 6/3/2025 in writ petition number 7944 of 2025, subjected to further adjudication அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இந்த வழக்கினுடைய இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் அந்த கார்ட்டூனை இப்போதைக்கு நாங்கள் நீக்கிறோம். ஆனால் இந்த வழக்கினுடைய முடிவுக்கு உட்பட்டு அதை மீண்டும் பதிவேற்றம் செய்வது அப்படிங்கிறது அந்த வழக்கினுடைய, இப்போ நீங்கள் ஏதாவது ஆன்லைனில் ஆட்லாம் போட்டு உங்களை கேமில் ஆட கூப்பிடுறாங்க, ரம்மி ஆட கூப்பிடுறாங்கன்னா இப்போ அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு ஒரு வார்த்தையை சின்னதாக பொடிசாக போட்டிருப்பாங்க, இல்லை ஆடியோவில் சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்து நீங்கள் முதலீடு செய்யணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹைப்பர் ஃபாஸ்ட்டாக சொல்லுவாங்க. முதலீடுகள் அப்படிங்கிறது அபாயத்துக்கு உட்பட்டது, நீங்கள் பார்த்து முதலீடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வேகமாக ஓடுவாங்க. இந்த மாதிரி சப்ஜெக்ட் டு அட்ஜுடிகேஷன் அப்படிங்கிற விஷயங்கிறத அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. அதை வந்து சின்னதாக சொல்லாமல் பாடுறாங்க. இந்த தீர்ப்பு வருகிற வரை இது தொடரும், அந்த தீர்ப்பு எங்களுக்கு வரும்பொழுது நாங்கள் திரும்ப போடுவோங்கிறது தான் அதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்கணும். இது இந்த விவகாரத்தில் குறிப்பிட்ட அந்த கார்ட்டூன் நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இதன்படி the subject matter caricature is protected under right to freedom of speech and expression under Article 19(1A) of Constitution, or would it fall under the permissible grounds for blocking under Section 69 of the IT Act. இப்போ என்ன விவாதத்தில் இருக்குது அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட கார்ட்டூன் என்பது இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் அரசமைப்பு சட்டத்தினுடைய செக்ஷன் 19 சப்செக்ஷன் 1Aக்குள்ள வருதா, அந்த வரையறைக்குள்ள, அல்லது மத்திய அரசு சொல்வதை போல ஐடி ஆக்டினுடைய 69Aல வருதா அப்படிங்கிறது தொடர்பாகத்தான் பெண்டிங்கில் இருக்கிறதுனால நாங்கள் இப்போதைக்கு இதை நீக்கம் செய்கிறோம் அப்படின்னு விகடன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லெவலுக்கு தான் இது வந்திருக்கு. இதில் வந்து பிரதமர் மோடிக்கு நேரடியாக சம்பந்தமே கிடையாதுங்க. அடிப்படையில் அரசு செஞ்சது, ஆனால் மோடி அரசுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவசரப்பட்டாங்க. யார் அந்த அமைச்சர்னா டாக்டர் எல் முருகன் அவர்கள். எல் முருகன் அவர்கள் ஏன் அவசரப்பட்டார்னா, அண்ணாமலை அவர்கள் அப்படிதான் நகர்த்தினாரு. அவர் நகர்த்தி சொல்லி பிரதமர் மோடி இப்படி பண்ணிட்டாங்க, பல கார்ட்டூன்ஸ் இருக்கிறது. இன்னும் ஒருபடி நம்ம உள்ள போய் சொல்லணும் அப்படின்னா, கார்ட்டூனை போட்டவரனுடைய மதத்தை குறிப்பிட்டு இவங்க இதை வேற மாதிரி அப்பயே ட்விஸ்ட் பண்ணாங்க. நீ வெளியில விட நாங்க பார்த்துக்கிறோம், விகடன் அந்த இதையே போய் ஒரு குரூப் கைப்பற்றிருச்சு, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நக்சல்கள், இந்த ரேஞ்சுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாஜகவினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களே இதை விட மிக மோசமாலாம் பேசினாங்க. பட் அதற்கு ஒரு சமட்டடியாக விழுந்திருக்கிறது. இந்த இடத்துல விகடன் என்பதை தாண்டி இவ்வளவு ஆண்டு காலம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பவர் சென்டர்ஸை நெருங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அல்லது கம்பேரிட்டிவ்லி ஒரு லாபிங் பவர் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், நம்ம அதை அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு எது அப்படின்னா, அப்போ இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுகளில் தொடங்கி ஊடகவியலாளர்களுக்கான எச்சரிக்கையாகத்தான் அவங்க இதன் மூலமாக கொடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு பாஜக நினைத்திருக்கிறது. அதில் மிகப்பெரிய அளவுக்கு மண்ணை வாரி போட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகுது, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பது உள்ளபடியே இந்தியா முழுக்க ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.